லேசா முன்னாடி போய் கமுத்து. நடைபெற பொறுமையா மாடு விடுங்க, அவசரப்பட வேண்டாம். அண்ணே கொஞ்சம் தலையை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிடுங்க. போட்டு போட்டியா அப்படியே லேசா போய்க்கோ. முதலாவதாக சிலாத்தனி, முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு, மூன்றாவதாக ரெட்டவயல். போட்டுமா லேசா போய்க்க, லேசா போய்க்க, போய்க்க, மாடு கூட வருது போய்க்க. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி, வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. போய்க்க போட்ட போய்க்கமா போய்க்க போய்க்க லேசா போய்க்க, மாடு போய் போய் மாடு கூட வருது. ஏய் கவனமா போ, அட்வான்ஸா போய்க்க. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி, வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, பாலா பிரதர்ஸ். போய்க்க போய்க்க, நீ அட்வான்ஸா போய்க்கியா.
ஆ
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன்.
நீங்கள் பைய போங்க, பைய போங்க மாப்பிள்ளை, பைய போங்க மாப்பிள்ளை, பைய போங்க, பைய போங்க, பைய போங்க.
எங்க பாப்பா? கேர்புரம் குருமூர்த்தியா, வீரராகவபுரம் விஜயகுமாரா, ஆத்தாளூர் கரியா, குதிராவயல் பெரியசாமியா? எங்க பாப்பா? குறைச்சுக்க லேசா அப்படியே குறைச்சுக்க.
நீங்கள் பைய போங்க மாப்பிள்ளை.
முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி, இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு தமிழ்வாணன் வழக்கறிஞர் தமிழ்வாணன், மூன்றாவதாக ரெட்டவயல கண்ணாயிர மூர்த்தி துணை சேத்தனூர் முத்துமாரி அம்பாள் இணைந்து
முதல் ரெண்டு மாட்டை விடுங்க.
தற்பொழுது முதலாவதாக கொடிவயல் மேற்கு.
அந்த வளைவில் முதல் ரெண்டு மாட்டை விட்டுருங்க. வளைவில் விட்டுருங்க.
லேசா போய்க்கு மாடு வரட்டும், லேசா போய்க்கு, லேசா போய்க்க.
அந்த வளைவில் ஏற்றி நிப்பாட்டிங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக கொடிவயல் மேற்கு. தேவப்படனா அட்வான்ஸா போய்க்கியா? இதைய காட்டி விடுவா போலையா? தம்பி தண்ணியை ஊற்றிட்டு நின்னுக்கிறீங்க, மாடு பின்னாடி உட்காராம.
ஆ ஓரத்தில் ஏற்றி நிப்பாட்டி.
முதலாவதாக கொடிவயல மேற்கு அர்ஜுன நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக
போங்க போ
மாவட்ட சாரதியா முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம்
போங்க.
ப்ரோ தலைங்க தலைங்க.
அப்படியே பைய போங்க மாப்பிள்ள.
தற்பொழுது இரண்டாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. லேசா குறைச்சிக்க, லேசா குறைச்சி அப்படியே மெதுவா போய்க்க. முதலாவதாக குடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணர் வழக்கறிஞர் ஓட்டி வருகிற சாரதி வீர ராகவபுர விஜயகுமார். இரண்டாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி.
போங்க போங்க போங்க.
ஓட்டி வருகிற சாரதி கேரபுரத்தை சேர்ந்த குருமூர்த்தி. தற்பொழுது மூன்றாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆவண்ணா தில்லி அப்பன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணர் வழக்கறிஞர்.
ஆ போங்க.
எங்க பாப்பா தஞ்சை மாவட்ட சாரதியா? புதுக்கு பிறகு முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. முதமாடு சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு தமிழ்வாணர் வழக்கறிஞர். மூன்றாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். நான்காவதாக ரெட்டவயல் கண்ணாயிர மூர்த்தி.
பைய போங்க மாப்பிள்ள.
தமிழா தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க. எங்க பாப்பா தஞ்சை மாவட்ட சாரதியா, புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா, கேஆர்புரம் குருமூர்த்தியா, வீரராகவபுரம் விஜயகுமாரா? தற்பொழுது முதலாவதாக சிலாத்தனி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக எங்க பாப்போம்? முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக. தம்பி அந்த முதல் மாடு இரண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் வந்துரு. முதல் மாட்டுக்கு இரண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் வந்துருங்கிட்டு பரிசு கொடுக்க மாட்டாங்க கமிட்டி, பரிசு கொடுக்க மாட்டாங்க. பைக் வந்துருங்கிட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனா நினைவாக தமிழ்வாணர் வழக்கறிஞர். தற்பொழுது இரண்டாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. தற்பொழுது இந்த பைக்கை நிப்பாட்டிக்கங்க. மூணாவது மாட்டுக்கு வர்ற பின்ன பைக்கை நிப்பாட்டிக்கங்க அப்படியே. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. தற்பொழுது இரண்டாவதாக கொடிவயல் வேருக்கு.
உங்கள் பேரில் தானே ஓடுது மாப்பிள்ள?
மாப்பிள ஆ நம்ம தான் ஓடுது.
உங்கள் பேரில்
தற்பொழுது முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக கொடிவயல், மூன்றாவதாக இடையாத்தூர். தம்பிரா அந்த பைக் வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. ரெண்டாவது வாட்டிக்கு பின்னாடி ஏன் பைக் வர்றீங்க? தயவு செஞ்சு வந்துருங்க. பரிசு கொடுக்க மாட்டாங்க கமிட்டி. கையை காட்டுறாங்க பாருங்க. கிராமமும் இளைஞர்களும் பஸ் இதுல வண்டியில விளம்பர வண்டியில வர்றாங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. அவங்க நல்லா வர்றவங்களை கெடுத்து போடுவீங்க போலயே. முதலாவதாக சிலாத்தனி, லேசா போய்க்கப்பா, கார் லேசா போய்க்க. முதமாடு சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி, பேதியங்குடி தங்கமகன் கருப்பு. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன். இந்த கேப்ல பார்த்து வண்டியை திருப்பிக்கப்பா. நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடு வருதுன்னு. முதமாடு சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி. மாடு போய் திரும்பி வரட்டும்.
நேரம் அப்புறம் கூட்டி போயிருவான்ல
ஆ கொடி பேர்.
பச்சை கொடிலாம் மாடு வாரக்கூடாது.
மாப்பிள. ஓடிக்க ஓடிக்க மாப்பிள, ஓடிக்க மாப்பிள. ஓடிக்க மாப்பிள.
ஆ திருப்பிங்க.
திரும்ப திரும்ப மாமா, திருப்பி திருப்பி திருப்பி.
போ. போச்சு.
போய் போய்
எப்படி வருமா அப்படி?
ஆ ம் போவோம் அப்படி.
போவா. ஃபஸ்ட்டு யாரும் வாங்க
உங்கள்
முதல் மாட்டுக்கு ரெண்டாவது மாட்டுக்கு வர்ற பின்னாடி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. பரிசு கொடுக்க மாட்டாங்க கமிட்டி. இந்த கமிட்டி இந்த பைக் அப்படியே வர சொல்லிருங்க. லேசா பைக்குமா, லேசா பைக்க. தற்பொழுது முதலாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன் இந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற
மாறிக்கிச்சு போல.
போயிடுவா.
சாரதி.
ம் போ.
சிலாத்தனி கணேச நினைவாக அருண் சாரதி, கோதியங்குடி தங்கமகன் கருப்பு.
ஏறியா போவோம்.
தற்பொழுது மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைந்த நாலாவதாக ரத்தவயல கண்ணாயிர மூர்த்தி. தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொடிவயல் மேற்கு தமிழ்வாணன் வழக்கறிஞர்.
ஓட்டு மாப்பிள, ஓட்டு மாப்பிள, ஓட்டிக்க ஓட்டிக்க மாப்பிள.
முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். தற்பொழுது இரண்டாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். தற்பொழுது மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
பையன் போவோம் மாப்பிள்ள.
அறந்தாங்கி தாலுகா அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். எங்க பாப்போம்?
ஏய்
தஞ்சை மாவட்டமா
ஊட்டி விடா டேய்.
புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடமேல்குடி தாலுகா சுலாத்தனி கணேசன் நினைவாக அருண் சாரதி.
மாடு எல்லாம் வந்து சேருது மாப்பிள்ள.
தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா
பையன் போவோம்.
அர்ஜுன நினைவாக கொடிவயல் மேற்கு வழக்கறிஞர் தமிழ்வாணன். இரண்டாவது மாட்டு ரெண்டாவது மாட்டு முன்னாடி நிப்பாட்டுங்க, பைக்கை நிப்பாட்டுங்க. எங்க பாப்பா பைக்க லேசா பைக்க வாடு கூட விட்டுறாங்க பைக்க. அந்த யூரியா வண்டி எடுத்து அந்த அந்த வண்டி யாரு வந்துரு வந்து
பைய போங்க மாப்பிள்ள, நீங்கள் பைய போங்க மாப்பிள்ள, நீங்கள் பைய போனா சொல்ல.
தற்பொழுது முதலாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். எப்ப பாப்போம், இடையாத்தூரா சிலாத்தனியா கொடிவயலா? முதமாடு இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். போட்டி வருகிற சாரதி சுடலவயலை சேர்ந்த மூத்த சாரதி பெரியசாமி. அந்த இருசக்கர வாகனம் முதமாடு, இரண்டாவது மாடு மூணாவது மாடு வந்து மாடை பார்த்தா தான் பிடிக்கும். முதலாவதாக இடையாத்தூர், இரண்டாவதாக சிலாத்தனி வேதியங்குடி, மூன்றாவதாக கொடிவயல். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன்.
சர்வஜன சங்கரி சர்வேஸ்வரி
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். ஓட்டி வருகிற சாரதி சுடலவயலை சேர்ந்த மூத்த சாரதி பெரியசாமி குடி தாலுகா சிலாத்தனி கணேச நினைவாக வேதி அருண் கார்த்தி, வேதியங்குடி தங்கமகன் கருப்பு இணைந்து. தற்பொழுது மூன்றாவதாக கொடிவயல். எங்கம்மா அந்த பைக் வாயா, பைக் வா, வீடியோ வண்டியை தவிர அந்த பைக் வா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் ஆவண்ணா தில்லியப்பன். அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி மூத்த சாரதி
மொத மாட்டை விட்றீங்களா?
மாப்ள
பெரியசாமி.
மொத மாட்டை விடுங்க.
விட்டுருவோமா மாப்ள?
ஆ, மொத மாட்டை விடுங்க.
தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி.
ஏய் மாடு குத்து கிளப்புறா, டேய் மாடை குத்து கிளப்புறோம்.
மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். ஓட்டி வருகிற சாரதி
இந்த காலில் செருப்பு வேறு இல்லாமல் வராப்ல.
மூன்றாவதாக நாலாவதாக நானூறு பைக்கு நாகமா
மாடு போயிடலாமா? அவுத்தாச்சா?
நினைவாக அருண் கார்த்தி, கோபியங்குடி தங்கமகன் கருப்பு. போய்க்க மாடு ஓட்டுறா, போய்க்க போய்க்க. முதமாடு இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். நேச பார்த்து ஓரம் கட்டிக்க, கொடியை வாங்கிக்கோங்க அப்படியே.
தண்ணி உண்டா அவர் அவர் அதெல்லாம் அவர் தண்ணி வச்சிருப்பாப்ல.
நாலாவது வந்து யாருன்னு பார்த்து யாரு வர்றான்னு பார்த்து நாலாவது ஆரியாத்தூர் ரெடியா?
மாட்டை மாட்டை பாத்துங்க, மாட்டை பாத்துங்க.